திட்டமிட்ட ஒரு ஆக்கிரமிப்புக்கு எதிராக எமது பூர்வீக நிலங்களான பரம்பரை நிலங்களை மீட்பதற்காகவே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
எந்த மண், எந்த மண், வாழவிடு, வாழவிடு, வாழவிடு.
யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற இன்னொரு கோமாளி பாராளுமன்ற உறுப்பினருக்கும் நாங்கள் விசேடமாக எமது எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ඕක නීති විරෝධය. කරුණාකරලා මං කියන්නේ ඕක අයින් කරන්නකෝ. ඒක අයින් කරන්න ඕනේ අනිවාර්යයෙන්. අනුන්ගේ කතාව කිසි දෙකක් අපිට ඕනේ නෑ. මේක අපේ ඉඩම. අපේ ඉඩම අයිතිවාසිකේ.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran. நான் இப்போ இந்த இடத்துக்கு வந்துக்கிறேன்னா யாழ்ப்பாணத்தில் தையிட்டி பகுதிக்கு தான் வந்திருக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தையிட்டி பகுதியில் இன்றைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு 12ஆம் தேதி மிகப்பெரிய லெவலில் ஆர்ப்பாட்டம் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இருந்தால் தையிட்டி பகுதியில் மக்களின் காணிக்குள்ள விகாரை கட்டின விடயம் வந்து பல காலமாக வந்து பிரச்சனை போய் கொண்டிருக்கு. தற்போது வந்து இந்த பிரச்சனை வந்து இன்னும் பெரிய அளவில் போய் கொண்டு சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. இதுன்ற ஆர்ப்பாட்டம் ஏற்கனவே வந்து பல காலமாக வந்து நடைபெற்று கொண்டு சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. கடந்த கால அரசாங்கங்கள காலப்பகுதியில் வந்து இந்த விகாரையை வந்து கட்டி இப்போ தற்போதும் வந்து இந்த பிரச்சனை போய் கொண்டிருக்கு. இந்த பார்த்தீங்கன்னா இப்போ போராட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நாங்கள் தையிட்டி பகுதியில் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தையிட்டி விகாரை பக்கத்தில் இந்த போராட்டம் நடக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த தையிட்டியில வந்து இந்த சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக காணி உரிமையாளர்களாகிய எங்களாலும் மற்றது யாழ்ப்பாண மக்கள் அனைவரது ஆதரவுகளாலும் அரசியல் ஆதரவுகளாலும் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறோம். இதனால உண்மையிலேயே நாங்கள் எந்த ஒரு இன மதத்துக்கு எதிரான போராட்டம் அல்ல என்பதை தெளிவாக அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு சட்டவிரோத ஆக்கிரமிப்பு, திட்டமிட்ட ஒரு ஆக்கிரமிப்புக்கு எதிராக எமது பூர்வீக நிலங்களான பரம்பரை நிலங்களை மீட்பதற்காகவே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஆகவே அனைவரும் எமது நிலைமைகளை புரிந்து கொண்டு, இதன் உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டு இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை எதிர்ப்பதற்கு எமக்கு ஆதரவாக கிளம்பி வர வேண்டும். இன்றும் நாளையும் இந்த போராட்டம் பெருமளவிலே ஒரு எழுச்சி போராட்டமாக நடைபெற்று வர இருக்கிறது. இன்று மாலை 4 மணிக்கு தொடங்கி இருக்கிறது. நாளை மாலை 6 மணி வரையும் இந்த போராட்டம் பெருமடுப்பிலே நடக்க இருக்கிறது. ஆகவே மக்கள் அனைவரும் தமது பூரண ஆதரவினை தந்து இந்த தையிட்டி மண்ணை மீட்பதற்கு அனைவருமே பங்காளியாக வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஆக்கிரமிப்பு நடைபெறுவதற்கு இந்த தையிட்டி ஒரு உதாரணமாக அமைந்துவிடக்கூடாது. ஆகவே நாம் விட்டுவிடக்கூடாது. நமது வருங்கால சந்ததியினர் நம்மை சபிக்க கூடாது. இந்த மக்கள் நமது காணிகளை விட்டு கொடுத்து விட்டார்கள் சிங்களவர்களுக்கு என்று எமது வருங்கால சந்ததி எம்மை சபிக்க கூடாது. நாம் எமது காலத்திலேயே இதை மீட்டெடுத்து விட வேண்டும். ஆகவே அனைவரும் ஆதரவு தந்து ஒன்று திரண்டால் மிகவும் குறுகிய காலத்திலேயே எமது பிரச்சனைகளை முடித்து நாம் நிம்மதியாக எமது பாட்டன் பூட்டன் வாழ்ந்த மண்ணிலே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தன்னிறைவோடும் வாழ முடியும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே மீண்டும் ஒருமுறை உருக்கமாக கேட்டுக்கொள்கிறேன். அனைவருமே வந்து எமது போராட்டத்துக்கு ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
Jaffna மற்றும் வன்னி டிஸ்ட்ரிக்ட் முழுவதும் நம்பகமான ஃபாஸ்ட் டெலிவரி மூலம் cake, chocolate, flowers, kids toys, electronics, home essential plants உட்பட உலகின் எந்த பாகத்துல இருந்தாலும் உங்களோட அன்புக்குரியவர்களுக்கு சிறந்த பரிசுகளை அனுப்ப நம்பகமான இணையதளமா ssyal.com அறிமுகப்படுத்துறோம். PayPal, bank transfer போன்ற வசதிகளோட ஆர்டரை எளிதா உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். மேலதிக தகவல்கள் மற்றும் ஆர்டர்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்க.
நீங்க எவ்வளவு காலமா இங்க ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கீங்க?
நாங்கள் கடந்த 2-3 வருடங்களுக்கு 2 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்து கொண்டு வரோம். අපි මේ උද්ඝෝෂණය කරන්නේ මේක නීති විරෝධය මේ පන්සල. ඒක නීති අනිවාර්යයෙන් මේක නීති විරෝධය. අපේ ඉඩමෙන් මේගොල්ලෝ ඇවිල්ලා අපේ බුදු දෙයියෝ අය කියන්නේ ආදරේ එක්කෙනෙක්. ඒ තුමා ඒ දෙවියන්ගේ රූපය කෙනලා මෙතන තියලා මේගොල්ලෝ පන්සලේ හදලා මෙතන අපේ ඉඩම බලයෙන් අල්ලලා ඒක අපරාධී නීති විරෝධයක්. ඒකට රජෙත් සාගෝය දෙනවා නම් අපි කොහොමද මේක ඒක පිළිගන්නේ? අපි ලංකාවේ ජනතාවනේ. ලංකාවේ ජනතාව ලංකාවේ ජනතාව කියලා කියන Anura හැමදාම. හැබැයි ලංකාවේ ජනතාව කියන Anura වලට මේ ලංකාවේ උතුර කියන පළාතෙන් තියෙන ඉඩම් කඩම් පළාතෙන් අල්ලලා තමන් තමන්ගේ මේක අල්ලන්න මේක හදන්න පුළුවන්ද? බෑනේ. ඒක අපේ ඉඩමනේ. අපේ ඉඩම අපේ අයිතිවාසිකයනේ මේක. ඒක කොහොමද මේගොල්ලෝ බලෙන් අල්ලන්න පුළුවන්? බලෙන් කොහොමද බිල්ඩින් හැදුවේ? ඒකට නීති විරෝධයක් නේ. කොයි උසාවිය ඔයගොල්ලන්ට තීන්දුවක් දුන්නේ? ආ අන්න මෙතන බිල්ඩින් හදන්න පුළුවන් කියලා. නෑනේ. මොකටද මේක කරන්නේ අපේ ඉඩමෙන් ඇවිල්ලා? මොනවද හේතුව කියන්නකෝ. එතකොට ඔයගොල්ලෝ කියන්නේ ඕගොල්ලෝ ඔක්කොම නීති විරෝධයෙන් කරන්නේ. ඕගොල්ලෝ ඔක්කොම අපි ත්‍රස්තවාදී නෙවෙයි. බලනකොට ඕගොල්ලෝ තමයි ත්‍රස්තවාදී වගේ අපේ ඉඩම් කඩන් අල්ලලා ඕගොල්ලෝ මෙතන බිල්ඩින් හදනකොට.
ඒක අනිවාර්යයෙන් මම මගේ බුද්ධිමත්කමට මම කියන්නේ ඕක නීති විරෝධයක්. කරුණාකරලා මම කියන්නේ ඕක අයින් කරන්නකෝ. ඒක අයින් කරන්න ඕනේ අනිවාර්යයෙන්. අනුන්ගේ කතාව කිසි දෙකක් අපිට ඕනේ නැහැ. මේක අපේ ඉඩම. අපේ ඉඩම අයිතිවාසියේ. මේක අපේ ඉඩම එකේ ඕගොල්ලෝ ඇවිල්ලා මෙතන බලයෙන් බිල්ඩින් එක හදලා ඒක අනිවාර්යයෙන් මේක නැති කරන්න ඕනේ කියලා තමයි අපේ ඉල්ලාසීම. එහෙනම් දෙවියන්ගේ පිහිටයි බුදු සරණයි.
Tamil மக்களினுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து தையிட்டியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற விகாரை கட்டுமானத்துக்கு எதிராக இன்று 4 மணியளவில் மக்களுடைய போராட்டம் எங்களுடைய பங்கேற்போடு ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த போராட்டம் நாளைக்கு பிற்பகல் 6 மணி வரை நடைபெற இருக்கிறது. இந்த போராட்டத்திலே Tamil மக்கள் பெருமளவில் திரண்டு எமது எதிர்ப்பை singhala பௌத்த பேரினவாத அரசிற்கும் JVP அரசாங்கத்திற்கும் JVPயினுடைய வடகிழக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் விசேடமாக யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட 3 உறுப்பினர்களுக்கும் யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற இன்னொரு கோமாளி பாராளுமன்ற உறுப்பினருக்கும் நாங்கள் விசேடமாக எமது எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் இப்பொழுது அரசினுடைய மறைமுகமான நிகழ்ச்சி நிரலில் தையிட்டியிலே Tamil மக்களினுடைய காணிகளை மீளவும் மக்களுக்கு வழங்க தேவையில்லை, மாற்று காணிகளை வழங்கினால் சரி என்று அரசுக்கு ஒத்துஊத தொடங்கியிருக்கிறார்கள். இவர்களுக்கு எங்களுடைய மக்கள் முறையான ஒரு செய்தியை தெளிவாக சொல்ல வேண்டும். அல்லது நாளைக்கு வடகிழக்கெங்கும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், mullaithivu, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை எல்லா மாவட்டங்களிலும் எமது காணிகளை ஆக்கிரமித்துவிட்டு பெறுமதியான உயிர்ப்புள்ள காணிகளை ஆக்கிரமித்துவிட்டு மாற்று காணிகளை வழங்குகின்றோம் என்கின்ற போக்கு அதிகரித்துவிடும். இதனை நாங்கள் ஒரு பொழுதும் அனுமதிக்க முடியாது. ஆகவே எமது அடையாளங்களை பாதுகாக்க வேண்டும் என்றால், எமது எதிர்கால இருப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றால், எங்களுடைய பிள்ளைகள் பேரப்பிள்ளைகளினுடைய இருப்பை இந்த மண்ணிலே நாங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்றால் எமது மக்கள் பெருமளவில் திரண்டு வர வேண்டும். ஏனென்றால் இப்படித்தான் ஒரு காலத்திலே அனுராதபுரத்திலே நீர்கொழும்பிலே எல்லாம் பெருமளவான Tamil மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் ஒரு காலத்திலே திட்டமிட்டு முன்னெடுக்கப்பட்ட இன அழிப்பால் இப்படியான அடையாளங்களை அளித்த காரணத்தினால் இன்று அந்த மக்கள் சிங்களத்திலே படிப்பவர்களாக, singhala மொழி பேசுபவர்களாக, தமிழை மறந்தவர்களாக, தமிழன் என்கின்ற அடையாளத்தை இழந்தவர்களாக வாழ்ந்து வருகிறார்கள். அப்படியான ஒரு நிலைமை எமது மண்ணிலே வடகிழக்கிலே ஏற்படக்கூடாது என்றால் எமது மக்கள் எமது இருப்புக்காக போராட முன்வர வேண்டும் என்று அன்புரிமையோடு வேண்டியிருக்கிறோம்.
எங்கள் பிரதேசத்திலே இந்த தையிட்டி நிலத்திலே ஒரு சட்டவிரோதமான முறையிலே ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் துணையுடன் எங்கள் இடங்களை ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் துணையுடன் ஆக்கிரமிப்பு இராணுவத்தாலே ஓர் விகாரை ஒன்று இங்கே கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த விகாரையானது முற்றிலுமே சட்டவிரோதமானது. ஆகவே விகாரை உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் கடந்த 2 வருட காலத்துக்கு மேலாக இங்கே ஆர்ப்பாட்டங்களை செய்து கொண்டு கொண்டிருக்கின்றோம். எங்களை பார்த்து நீங்கள் எங்களுக்கு தடை விதிக்கின்றீர்கள், ஆனால் நீங்கள் செய்ததே ஒரு சட்டவிரோதம். அப்போ உங்களுக்கு யார் தடை விதிப்பது? எங்கள் மண்ணுக்குள்ள உங்களை யார் அனுமதித்தது? முதல்ல நீங்கள் அதாவது வந்து எங்கள் மண்ணை பலக்காரமாக கைப்பற்றி கொண்டு இன்று எங்கள் இடங்களுக்குள்ளேயே நீங்கள் ஒரு விகாரையை கட்டி எங்களை மேலாதிக்கம் செய்துகின்ற நீங்கள் ஒரு இனவாதமாகத்தான் நீங்கள் நடந்து கொள்கின்றீர்கள். உங்கள் இனவாத நடவடிக்கைகள் இனியும் எங்கள் மண்ணிலே செல்லாது. ஏனென்றால் எங்கள் மக்கள் நல்லாக வெளிப்படைந்து விட்டார்கள். ஆரம்ப காலத்திலே எங்கள் மக்கள் மத்தியிலே ஒரு விதமான அச்ச உணர்வு இருந்தது. என்று அவர்கள் அதெல்லாத்தையும் துடைத்தெறிந்து விட்டார்கள். அதற்கான காரணம் பேரினவாதத்துக்கு தெரியும், அதற்கான காரணம் என்னவென்றது. எங்கள் மத்தியிலே பயம் என்பது தெளிவுകൂட கிடையாது. எனவே எந்த விகாரையை நீங்கள் இடித்து அழிக்க வேண்டும். இது முற்றிலும் முழுதிலும் ஒரு சட்ட விரோதமான ஒரு செயல். எங்கள் மண்ணிலே எங்கள் மண்ணை ஆக்கிரமிப்பதற்கு உங்களுக்கான அதிகாரத்தை கொடுத்தது யார் என்று வந்திருக்கும் Anura கூட இதற்கான ஒரு நல்ல சமிக்கையை சொல்கின்றார். இல்லை, இடையிலே எங்களில் ஒரு கோடாலி காம்புகள், எங்களுக்குள்ளே இருக்கின்ற கோடாலி காம்புகள், அதாவது வந்து தன் இனத்தை அழிக்க சதி செய்கின்ற கோடாலி காம்புகளும் அதற்கு துணை போகின்றன. எனவே இந்த கோடாலி காம்புகள்கிட்ட இருந்தும் எங்கள் மக்களை நாங்கள் காப்பாற்ற வேணும். அதே வேளையில் இந்த பேரினவாதத்திடமும் இருந்தும் எங்கள் மக்களை நாங்கள் காப்பாற்ற வேணும், எங்கள் இடங்களை காப்பாற்ற வேணும். எனவே இந்த காணொலி பதிவுகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற மக்கள் அலையென திரண்டு வந்து எங்கள் இந்த போராட்டத்துக்கு நீங்கள் ஆதரவு தருவீர்களா இருந்தால் நிச்சயம் இந்த விகாரை அகற்றப்படும் என்றதில் அசையாத நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது. எல்லோருக்கும் வணக்கம்.
இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின் வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும் thaiyidy மண், thaiyidy மண், thaiyidy மண், thaiyidy மண், thaiyidy மண். சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறை. thaiyidy மண், thaiyidy மண், thaiyidy மண், thaiyidy மண். சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண். சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. අපිට එපා. අපිට එපා. අපිට එපා. අපිට එපා. අපිට එපා. අපිට එපා. இந்த மன்னங்களின், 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 இந்த மன்னங்களின் சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
நிறுத்து நிறுத்து. ராணுவமே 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 ராணுவமே. நிறுத்து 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 நிறுத்து. ஆக்கிரமிக்காதே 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 ஆக்கிரமிக்காதே. நிறுத்து நிறுத்து
பௌத்தமயமாக்கலை நிறுத்து,
நிறுத்து நிறுத்து. அபகரிக்காதே அபகரிக்காதே Tamil அபகரிக்காதே அபகரிக்காதே.
தமிழர் நிலங்களை அபகரிக்காதே,
வெளியேறு வெளியேறு
இனப்படுகொலை ராணுவமே வெளியேறு,
வெளியேறு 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 வெளியேறு
இனப்படுகொலை ராணுவமே
வெளியேறு வெளியேறு.
இனப்படுகொலை ராணுவமே வெளியேறு.
நிறுத்து நிறுத்து
பௌத்தமயமாக்கலை நிறுத்து,
நிறுத்து நிறுத்து
பௌத்தமயமாக்கலை நிறுத்து, பௌத்தமயமாக்கலை நிறுத்து.
நிறுத்து நிறுத்து. வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு. இந்த மண் எந்த மண் எந்த மண் எந்த மண் எந்த மண்.
எங்களின் சொந்த மண், எங்களின் சொந்த மண்.
ஆக்கிரமிக்காதே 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 ஆக்கிரமிக்காதே. வெளியேறு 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 வெளியேறு. நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும். வெளியேறு வெளியேறு. அபகரிக்காதே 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 அபகரிக்காதே. தையிட்டி விகாரை சட்டவிரோத விகாரை. தையிட்டி விகாரை தையிட்டி விகாரை தையிட்டி விகாரை தையிட்டி விகாரை. நிறுத்து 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 நிறுத்து. அழிக்காதே அழிக்காதே இனத்தை அழிக்காதே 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 அழிக்காதே. வாழவிடு வாழவிடு தாயகத்தில் வாழவிடு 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 வாழவிடு. நிறுத்து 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 நிறுத்து. ஆக்கிரமிக்காதே ஆக்கிரமிக்காதே. வெளியேறு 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 வெளியேறு. இந்த மண் இந்த மண் ஆக்கிரமிக்காதே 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 ஆக்கிரமிக்காதே. சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீதிமன்றத்தால் வந்து ஒரு நோட்டீஸ் ஒன்று போட்டிருக்கு.
விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு
இதில் பார்த்தீங்களா இருந்தால் இதில் வந்து கயேந்திரகுமார், பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார், காங்கேசர் பொன்னம்பலம் அவர்களினாலோ ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றும் ஆர்ப்பாட்டக்காரனாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டுக்கு மக்களுக்கும் வேற நடைபெறும் உற்சவத்திற்கோ இடையூறு ஏற்படாத வகையில் இருக்கும்னு சொல்லி அந்த கட்டளையை வந்து போட்டிருக்கிறோம்.
சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு வாழவிடு வாழவிடு வாழவிடு, வாழவிடு, அபகரிக்காதே, அபகரிக்காதே.
இது வந்து மல்லா நீதிமன்றம்.
நிலம் எமது நிலம், எமது நிலம். ராணுவமே, ராணுவமே, ராணுவமே. இந்த மண், இந்த மண், இந்த மண்
எங்களின் சொந்த மண், எங்களின் சொந்த மண். தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண்.
எங்களின் சொந்த மண், எங்களின் சொந்த மண், எங்களின்
வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு.
தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம்.
சட்டவிரோத விகாரையை
உடனடியாக
பௌத்தமயமாக்கலை அழிக்காதே, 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 அழிக்காதே.
தமிழர் தாயகத்தை அழிக்காதே, தமிழர் தாயகத்தை அழிக்காதே, தமிழர் தாயகத்தை அழிக்காதே, தமிழர் தாயகத்தை அழிக்காதே.
இனப்படுகொலை இராணுவமே, இனப்படுகொலை இராணுவமே, இனப்படுகொலை இராணுவமே, இனப்படுகொலை இராணுவமே, இனப்படுகொலை இராணுவமே, இனப்படுகொலை இராணுவமே.
வெளியேறு, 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 வெளியேறு.
தமிழர் நிலங்களை ஆக்கிரமிக்காதே, தமிழர் நிலங்களை, தமிழர் நிலங்களை, தமிழர் நிலங்களை
ஆக்கிரமிக்காதே, ஆக்கிரமிக்காதே, அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே. ஒடுக்காதே, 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 ஒடுக்காதே. வாழவிடு, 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 வாழவிடு. சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. மக்களின் நிலங்களை அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, தமிழர்கள் நிலங்களை அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
தமிழர்கள் நிலங்களை அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே, அபகரிக்காதே, அபகரிக்காதே. வாழவிடு, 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 வாழவிடு. வெளியேறு, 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 வெளி. இந்த மண் வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு. நிறுத்து, நிறுத்து, திட்டமிட்ட ஆக்கிரமிப்பை நிறுத்து, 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 நிறுத்து. வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ வாழ விடு, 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 வாழ விடு. பதவிக்காய் துணை போகாதீர், பதவிக்காய் துணை போகாதீர். இந்த மண் எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். அதிகாரிகளே பதவிக்காய் துணை போகாதீர். பௌத்த சிங்கள ஆக்கிரமிப்புக்கு அதிகாரிகளே, அதிகாரிகளே, இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம். அபகரிக்காதே, அபகரிக்காதே. எமது நிலம் இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம். எமது காணிகளை இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம். வேண்டாம், வேண்டாம், எமது நிலம் வேண்டாம், வேண்டாம், எமது நிலம் வேண்டாம், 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 வேண்டாம். எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். வாழ விடு, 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 வாழ விடு. வேண்டாம், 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 வேண்டாம். நிறுத்து, நிறுத்து, சட்டவிரோத நடவடிக்கையை நிறுத்து, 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 நிறுத்து. நிலத்தில், எமது நிலத்தில், எமது நிலத்தில் வாழ எமக்கு உரிமை இல்லை. எமது நிலத்தில் வாழ, எமது நிலத்தில் வாழ, எமது நிலத்தில் வாழ, எமது நிலத்தில் வாழ, எமது காணியில் வாழ, எமது நிலத்தில் வாழ. வாழ விடு, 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 வாழ விடு.
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. வேண்டாம் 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 வேண்டாம். வேண்டும் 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 வேண்டும். வேண்டாம் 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 வேண்டாம். வேண்டும் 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 வேண்டும்.
புத்த பெருமானை, புத்த பெருமானை, புத்த பெருமானை, புத்த பெருமானை. எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை.
தூண்டாதே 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 தூண்டாதே. சட்டவிரோத கட்டுமானங்களை அகற்று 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 அகற்று. வழிவிடு வழிவிடு, பூர்வீக நிலங்களுக்கு வழிவிடு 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 வழிவிடு. அழிக்காதே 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 அழிக்காதே. வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும். குருந்தூர் மலை, குருந்தூர் மலை, குருந்தூர் மலை. வெடுக்கு நேரே, வெடுக்கு நேரே, வெடுக்கு நேரே, வெடுக்கு நேரே, வெடுக்கு நேரே, வெடுக்கு நேரே, வெடுக்கு நேரே.